இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மட்டன் சிக்கன் தொலைஞ்சு போன மோதிரம். நான் நீயா நானா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மோதிரம் காணா போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான நாட்டுக்கோழியில் இன்னைக்கு ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு நடுவில் நான் அந்த வீடியோ செஞ்சுட்டு இருக்கும் போதே உங்ககிட்ட வந்து நான் என்னோட முக்கியமான ஒரு பொருள் வந்து தொலைஞ்சிருச்சு. அது வந்து எனக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால அந்த தொலைஞ்ச பொருள் கிடைச்சதுனால இன்னொரு பொருள் ஒன்று எனக்கு நான் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு எனக்கு. அதனால நான் அதையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வாங்க இப்போ நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதை குக்கர்லேயே நான் வந்து ஃபஸ்ட்டு மசாலாலாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஏன்னா இது பெரிய பெரிய பீஸாக இருக்குது அப்படிங்கிறனால அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இந்த அதாவது நாட்டுக்கோழி அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான். இப்போ நான் வேறு எதுவும் இதில் போட போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதை போட்டுக்கலாம். இதில் ஜீரகம் போடணும். ஜீரகம் வந்து நல்ல மணம் கொடுக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் ஒரு 10 மிளகு இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை. பாருங்க, இப்போ என்ன பண்ண போகிறேன், நல்ல ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நாட்டுக்கோழிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இதில் 3 தக்காளி எடுத்துருக்கேன். இந்த 3 தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். அப்புறம்லாம் சேர்க்கணும்லாம் பார்க்காதீங்க. இது 1.5 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி. இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கோம். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸ் போட்டிருக்கோம் பாருங்க. அதாவது நாட்டுக்கோழியே ஏற்கனவே கொஞ்சம் எலும்பாக தான் இருக்கும். அதை நம்ம பொடி பொடியாக வெட்டிட்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ளே நமக்கு வெறுப்பாயிரும். அதனால் இந்த அளவுக்கு பெருசாக போட்டுக்குங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, லெக் பீஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வதக்கிடணும். வதக்கும் போது நல்லா உருண்டு உருண்டு வந்துடும் சிக்கன், நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மசாலா. நம்ம வீட்டில் இருக்க சிக்கன் மசாலாவாக இருந்தால் கடையில் வாங்குறதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் அரைச்ச பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட வாங்கின பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போட்டுக்குங்க. இந்த மாதிரி சட்னி கரண்டி எடுத்துக்குங்க. சட்னி கரண்டி எடுத்துட்டு நல்லா பெரிய பெரிய பீஸ், 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்பூன்லேயே 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கூமாச்சியாக எடுத்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையும் போட்டுக்குவோம் கொஞ்சமாக. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுவும் வந்து நம்ம அதை வேக வைக்க போகிறோமேனு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, சலசலன்னு போயிடும். இது முழுகிற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதாவது நம்ம பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது சுண்டி போயிடும். ஆனால் குக்கரில் வைக்கும் போது நம்ம ஊற்றுற தண்ணி அப்படியே தான் இருக்கும், சுண்டிலாம் போகாது. அதனால முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா அழுத்தி விடுங்க. இந்த அளவுக்கு சிக்கனுக்கு மேலே தண்ணி முதக்கணும். ரொம்பவும் இருந்துட்டா சலசலன்னு போயிடும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக 4 விசில் தான் வைக்கணும். சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா 3 விசில் போதும். இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கலாம். 4 விசில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இப்போ இதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே இந்த ஸ்டவ்வில் தூக்கி போட்டுருவோம். பாருங்க, குக்கர் வெயிட் போட்டாச்சு. விசில் வர ஆரம்பிச்சிட்டாரு அவர். இப்போ இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிக்குவோம். பாருங்க, இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு 10-12 என்னது பூண்டு இந்த சைஸுக்கு 3 பீஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம்.
இதை நல்லா ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். சின்னதாக இருக்கிறதுனால இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முழு மல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, நாட்டுக்கோழி அப்படின்னாலே மிளகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் வேண்டாம், மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை. பாருங்க, இதில் வந்து நான் ஒரு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இதில் அரை மூடி தேங்காவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மிளகு, அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு, இந்த இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, நான் வந்து என்னோட மோதிரம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த மோதிரம் வந்து, ஏன்னா இது வதக்கிட்டு இருக்கும் போது அந்த டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்குள்ளே நான் சொல்லிடுறேன். இந்த மோதிரம் ஒன்று போட்டிருந்தேன்ல, நெளி மோதிரம் போட்டிருப்பேன், நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து நான் நீயா நானா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மோதிரம் காணா போயிடுச்சு. எனக்கு நீயா நானால போன உடனே அந்த ஸ்டுடியோவில் வந்து நமக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அதாவது கோபிநாத் சாரும் வந்துட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு கையில் பார்க்குறேன் மோதிரம் காணோம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மோதிரம். ஏன்னா என் பொண்ணு கல்யாணத்துக்கு எங்கள் கணவர் வந்து என் பொண்ணுக்கு வந்து நல்லா கல் வச்சு நல்லா பெருசாக வாங்கி கொடுத்தாரு. எனக்கு வந்து ஒரு 3/4 பவுனில் அந்த மோதிரம் வாங்கி கொடுத்தாரு. அங்கே நம்ம போனோம். போன உடனே வெளியிலலாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்க. அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கும் போதும் இருந்தது. எனக்கு எவிடன்ஸ்க்கு அதில் நான் பார்த்துட்டேன் இருந்தது. உள்ளே போய் உட்காரும் போது என்ன ஆயிடுச்சு, நம்ம சமைச்சதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லையா, உள்ளே எடுத்துகிட்டு போகும்போது அந்த வெயிட்டில் என்னவோ ஆயிடுச்சு போல இருக்கு, இழுத்துருச்சா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நமக்கு அங்கே ஃபங்க்ஷனில் போக போகிறோம், அங்கே பேச போகிறோம், என்ன கேட்க போறாரோ என்ன சொல்ல போகிறோமோன்ற ஒரு பதட்டம் வேற, அதில் நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் அங்கே உட்காந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும் போது கண்டுபிடிச்சேன் மோதிரம் காணான்னு. அப்போ நம்ம பக்கத்தில் வந்து என் பக்கத்தில் வந்து ஜாக்ஸ் கிச்சன் ஜுபேதா உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்து இந்த ரோஸ் குக்வேர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திர கடை எல்லாமே வச்சுருக்காங்க அவங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொன்ன உடனே, அக்கா தேடலாம்க்கா, இருங்கக்கா, எந்திரிக்கலாம் அப்படின்னாங்க. இல்லைப்பா வேண்டாம், இருக்கட்டும், நம்ம அப்புறமா ஷோலாம் முடிஞ்ச உடனே நம்ம தேடலாம் அப்படின்னு அவங்ககிட்ட மட்டும் சொல்லியிருந்தேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி cook with Sangeetha, Hema's kitchen எல்லாருமே வந்தாங்க. எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறமா அக்கா இவங்ககிட்ட சொல்லலாம், நம்ம தேடலாம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் சரின்னு எல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடி பார்த்தா கிடைக்கல எங்களுக்கு. அப்புறம் 4 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்லோவாக வச்சாச்சு. இப்போ வந்து அவங்கக்கிட்ட சொல்லும் போது நம்ம தேடலான்னாங்க. நானும் வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்புறமா அது பண்ணிக்கலாம் அப்படின்னா. ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே எனக்கு மனசு ஐயோ மோதிரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்றது தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் எல்லாருமே இது பண்ணோம். இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இது நம்ம கஷ்டப்பட்டு கிடைச்ச, அதாவது கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்ச பணமாக இருந்தால் நமக்கு கிடைக்கட்டும்ன்ட்டு. ஆனால் இன்னொன்று வந்து எனக்கு என்னன்னா, அவ்வளோ கும்பல் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த ஷீட்லாம் போட்டு ஒட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தார்பாயெல்லாம் இருக்குது, தார்பாய் இல்லை அது என்னது கார்பெட்லாம் போட்டு ஒட்டி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த இதுலலாம் எங்கே போய் நம்ம தேடுறது? அது மாதிரி ஒயர்லாம் போய்கிட்டு இருந்தது, கம்பி கம்பியாக இருந்தது, நமக்கு கிடைக்காது அப்படின்றதுல சரி பரவாயில்ல போ, நம்ம இதில் இதுவே பெரிய விஷயம் நமக்கு நீயா நானால கிடைச்சது, நமக்கு வந்து அந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைச்சது நமக்கு பெரிய விஷயம், கடவுள் ஒன்று கொடுத்து ஒன்று எடுத்துட்டாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு சரின்னு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி அக்கா உங்க இது வந்து பாருங்களேன், இது உங்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தது. யாருன்னா சுபேதா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிட்டு, அக்கா இந்த பாருங்க கம்பி மாதிரி இருக்குக்கா, நான் வந்து ஃபாரின் போயிருந்தேன், அப்புறம் அந்த செப்பலை எடுத்து நான் கழுவிட்டு அதை எடுத்து பேக்கிங் பண்ணுறதுக்காக எடுத்தோம்க்கா, சைனிங்காக இருந்தது. ஆனால் திடீர்னு அப்போ கூட நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்து வச்சுட்டேன், ஏதோ கம்பி மாதிரி இருக்குது பார்த்துக்கலாம் அப்புறம்னு அவங்க அவசரத்தில் கிளம்பிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. அப்புறம் அங்கே வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, ஊருக்கு போயிட்டு வந்த உடனே அவங்க நினச்சாங்களாம், ஓ இது மோதிரமா இருக்குமோ அப்படின்ட்டு வந்து கழுவிட்டு பார்க்கும்போது 22 கேரட்டுன்னு இதில் போட்டிருந்துதான். அப்புறம் ஓ இவங்கள்தா தான் இருக்குன்ட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எதுனா ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஃபோட்டோ வந்தது. இது எனக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது பாருங்களேன். இது வந்து 3 கிராம் அளவுக்கு இருந்தது மோதிரம். ஏன்னா இப்போ தங்கம் வைக்கிற விலையில நமக்கு பாருங்க, அது நமக்கு பக்கத்துல இருக்கவங்ககிட்டயே இது வந்து கிடைச்சிருக்கு. இது தொலைஞ்சிருச்சேன்னு கஷ்டமா இருந்தது. அப்புறம் கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் என்ன சொன்னேன், நீங்க வச்சிருங்க, நீங்க நான் எப்படிக்கா அனுப்புறது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்க வச்சிருங்க, நான் சென்னை எப்பயோ வந்தேன்னா அமுச்சு விடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்கான்னு வச்சிருந்தாங்க. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணம், என் ஃப்ரெண்டோட பொண்ணு கல்யாணம், வனிதா, என்னோட ஃப்ரெண்டு வனிதா, அவளோட பொண்ணு கல்யாணம் போயிருந்தேன் நான். அப்போ போயிருக்கும் போது நான் சுபேதாக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி நான் வரேன்ப்பா, எங்கே இருக்கு உங்களுடைய வீடு, எனக்கு அனுப்புங்கன்னொன்னே, அக்கா எங்களோட ஷாப்புக்கு மேலே தான் நாங்கள் இருக்கோம், அதனால நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்க்கா, நீங்கள் வாங்க, லொக்கேஷன் அனுப்புகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு போய் இதை வாங்கிட்டு வந்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அதாவது இந்த காலத்தில் கிடைச்சதேன்னு தூக்கி போடாமல், இல்லை அவங்களே வச்சுக்காம, இப்போ வந்து நேர்மையாக இந்த மாதிரி எடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது தங்கம்ன்றது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாலும் அது வந்து அதோடைய யார் வாங்கி கொடுத்தா அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணுமே அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதனால எனக்கு கிடைச்ச ஒன்று ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அவங்க வீட்டுக்கும் நாங்கள் போயிருந்தோம், கடைக்கு போயிருந்தோம். கடைக்கு போயிட்டு வரும்போது நிறைய பித்தளை பாத்திரமும், அதுக்கப்புறம் வந்து தோசை கல் இரும்புல, அதுக்கப்புறம் ஸ்டீல்ல, அதுக்கப்புறம் வெண்கலத்துல, அப்படி எல்லாமே நிறைய இருந்தது. அப்புறம் நானும் பார்த்தேன், பார்த்துட்டு நானும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நான் போயிட்டு கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நான் ஒரு பிரியாணி பாத்திரம் ஒன்று வாங்கினேன். மீன் குழம்புலாம் வைக்கிற மாதிரி வெண்கலத்தில் இது பண்ணுறது. அதுக்கப்புறம் நெய் ஜாடி ஒன்று வாங்கினேன். அப்புறம் தேங்காய் துருவல் ஒன்று வாங்கினேன். அப்புறம் எல்லாருமே தேடிட்டு இருக்க அந்த மண் சட்டி இருக்கு இல்லையா, கல் புதைச்சிருப்பாங்க, இப்போல்லாம் அந்த கொத்து மாதிரி போட்டிருக்காங்க, அதுவும் வாங்கினேன். எல்லாமே நான் உங்களுக்கு வர வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடையோட லிங்க்கும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா எல்லா பொருளுமே நான் வாங்கின பொருள் எல்லாமே நல்லா பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். எப்பயுமே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி பொருள் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் பொருளையும் நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அக்கா நல்லா இருக்கு, எங்கள் அம்மா நல்லா இருக்குமா, அது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பீங்களே. உங்களுக்காகவே நான் வந்து இப்போ என்னோட ஃபோன் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுலேயே நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கும் காட்டுறேன் நான். அப்புறம் இன்னொன்று ஒரு பொருள் பாருங்க, இது வெண்கலம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க. இது சவுண்டே பார்த்தீங்கன்னா அப்படியே வைப்ரேஷனே சூப்பராக இருக்குது. எனக்கு வாங்கிட்டு வந்த உடனே இந்த இது வாங்கிட்டு வந்தோடனே நிறைய நல்லது நடந்தது எனக்கு. அதுவே எனக்கு வந்து பாசிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கு. ஓகே, கேக்குதா? சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் நெய் ஊற்றி வச்சுட்டு நம்ம டெய்லி இதை யூஸ் பண்ணும் போது இப்படி படும் பார்த்தீங்களா, அப்போ அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கே வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது நான் வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. இதோட பெருசும் இருக்கு, சின்னதும் இருக்கு. இது ஃபுல் வெண்கலம். இது வெண்கலத்துலலாம் யூஸ் பண்ணி நம்ம பண்றது வந்து ரொம்ப நல்லது. இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 3120 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் ஆஃபர்லாம் இப்போ நிறைய போயிட்டு இருந்தது. இதோட போட்டிருக்க ரேட்டு இது. ஆனால் வெண்கலம் வாங்கி சாப்பிடலாம் தாராளமாக. அதாவது வாங்கி நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் வர வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க அட்ரஸ் இது எல்லாமே நான் போடுறேன். நான் இது அவங்களுக்கு இது ஆட் வீடியோவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு காமிக்கலாமேன்றதுக்காக தான் நான் காமிச்சேன். அதுவும் என்னோட சந்தோஷத்தை நான் உங்ககிட்ட பகிர்றதுக்காகவே இதை வந்து நான் போட்டேன். அந்த இடத்துல வந்து அவங்களோட நல்ல எண்ணத்தை நான் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தணும், அதுக்காகவே நான் வந்து இந்த வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க அட்ரஸ் இது எல்லாமே நான் போடுறேன். நான் இது அவங்களுக்கு இது ஆட் வீடியோவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு காமிக்கலாமேன்றதுக்காக தான் நான் காமிச்சேன். அதுவும் என்னோட சந்தோஷத்தை நான் உங்ககிட்ட பகிர்றதுக்காகவே இதை வந்து நான் போட்டேன். அந்த இடத்துல வந்து அவங்களோட நல்ல எண்ணத்தை நான் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தணும், அதுக்காகவே நான் வந்து இந்த வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த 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 பாத்திரம் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. கல் சட்டி எல்லாமே நான் வர வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அவங்களுக்கு நிறைய பார்த்துருப்பாங்க, இருந்தாலும் நான் போயிட்டு என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்ல, அப்போதானே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, இதை அரைச்சிடலாம். இதுவும் விசில் வந்து போயிட்டுருக்கு பாருங்க, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம்.
சூப்பராக வெந்து நம்ம தண்ணியும் வந்து கம்மியாக தான் ஊற்றிருந்தோம். பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு பாருங்கள். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது வெடக்கோழிங்கிறதுனால தான் இவ்வளவு எண்ணெயாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஊற்றுற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு இல்லையா, அதுக்கப்புறமா நம்ம நிறைய வந்து பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம், சுடுதண்ணியே ஊற்றிக்கலாம். இவ்வளோ போதும். இந்த அளவுக்கு இருக்குது. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், போதும், அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம், அப்போ டேஸ்ட் வந்து வேறு லெவலில் ஆயிரும். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. அந்த வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு மட்டும் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு 6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. பாருங்க, இதில் வந்து ஒரே ஒரு பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டிக்குங்க. தட்டி இதிலே போடுங்க எண்ணெயில், நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எடுத்து பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஜம்முன்னு. நாட்டுக்கோழி குழம்பு, அதாவது கோழி குழம்பு அப்படின்னாலே நம்ம பிராய்லர் சிக்கன்லாம் வாங்கினோம்னா தோலை எடுத்துட்டு வைப்போம். ஆனால் நம்ம அந்த நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் இந்த தோலோட தான் நீங்கள் போட்டு வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, நல்லா மல்லி இலையை தூவி விட்டுடலாம். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
நாட்டுக்கோழி குழம்பு நல்லா தலை தலைன்னு ஊற்றி நல்லா குழைவா சாதம் வடித்து இப்படி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா இதுக்கு இட்லி சுட்டு சாப்பிட்லாம், பரோட்டா வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் இதை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுங்க. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உங்களை பாராட்டுவாங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.